ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரிட்ஜில் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டெய்லி வைக்கக்கூடிய ஒரு பொருள், அதுதாங்க பால். நான் இதில் பால் 3/4 லிட்ரு வாங்கி காய்ச்சி வச்சுருக்கேன். பின்ன இதில் தயிர், பின்ன இதில் எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். இதில் இந்த டப்பாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். கேரட்டும் பச்சை மிளகாயுமே. இந்த டப்பாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டங்காய் சந்தையிலேருந்து வாங்கி கழுவி டப்பாவில் போட்டு வச்சுருவேன். இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி 1 கிலோ வாங்கி கழுவி போட்டு வச்சுருக்கேன். பின்ன இதில் புடலங்காய், பாவக்காய் எல்லாம் வச்சுருக்கிறேன். டப்பா இல்லாமல் அப்படியே போட்டு வச்சுருக்கேன். பின்ன இங்கே பார்த்தீங்கன்னா பீக்கங்காய். பின்ன இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய். பின்ன இது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி காம்பெல்லாம் கிள்ளி போட்டு கழுவி வச்சுருக்கேன். பின்ன இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு பொரியலுக்கு, பின்ன பீட்ரூட்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். இனி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கவரில் கொத்தமல்லி தழை போட்டு வச்சுருக்கேன். இந்த கவரில் பார்த்தீங்கன்னா கருகாப்பில், வீட்டிலேயே இருக்குது கருகாப்பில் செடி. அப்புறம் என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா எப்போவுமே 1ஆம் நம்பரில் தான் வச்சுருப்பேன், நார்மலாக தான் இருக்கும். இப்போ இதில் நான் ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன், அருண் ஐஸ்கிரீம். பார்த்திங்கன்னா பசங்க கொஞ்சம் சாப்பிட்டாங்க, அப்படியே இருக்குது பாக்கி. இந்த 2 ட்ரேவ்லையும் பார்த்திங்கன்னா நான் ஐஸ் கட்டி வச்சுருக்கேன். மதிய நேரம் எலுமிச்சம்பழம் ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு சர்பத்து போட்டு குடிச்சிக்கலாம். பின்ன என்னோடய ஃப்ரிட்ஜில் என்ன ஃபால்ட்டுனா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பாக, அதிலிருந்து அந்த தண்ணி பட்டு பட்டு துருப்பேறி அப்படியே செவையேன்னு வடிஞ்சு வடிஞ்சு வருதுங்க. பாருங்கள், இந்த புறம் ஒரு நட்டு தெரியுதுங்களா? இந்த நட்டிலிருந்து ஃப்ரீசர் ஆச்சு தண்ணி வந்துகிட்டே இருக்குதுங்க. அப்படி துருப்பேறி ஏறி செவையேன்னு ஆயிடுதுங்க. நான் அடிக்கடி தொடச்சி தொடச்சி விட்டுட்டே இருக்கணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ட்ரேயில் 2 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். மதிய நேரம் தண்ணி தாகம் ஆகும்போது ஒன்று எடுத்து குடிச்சிக்கலாம். நம்மளுக்கே கேஸ் ட்ரபிளாக இருக்குமில்லங்க, வாய்வு தொல்லை. அப்போது இது குடித்தா கொஞ்சம் ஏப்பம் வரும், நல்லா வெடுக்குன்னு இருக்குங்க. அதுக்காக வாங்கி வச்சுருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பால், அப்புறம் வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேங்க. ஜூஸ் போடுறப்ப எடுத்து கூலிங்கான தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா நான் எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுருக்கேன். ஊறுகாய் போடுறதுக்காக வாங்கியிருக்கேன். பழமெல்லாம் நல்லா பெருசு பெருசாக நல்லா இருந்தது, நல்லா ஜூஸியாக இருந்தது. சரி ஓகே, இவ்வளோ பழத்தை ஜூஸ் போட வேண்டாம், சரி ஊறுகாய் போட்டுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். ஜூஸ் போட்டால் இவ்வளோ பழம் தீராது. சாப்பாடு செஞ்சாலும் அவ்வளோக்கா எங்களுக்கு பிடிக்கிறதில்லை, லெமன் சாதம் அவ்வளோக்கா பிடிக்கிறது இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் கருகாப்பில் கொத்து கொத்தாக இருக்குமில்ல, அதெல்லாம் உருகி இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ஹோட்டல்லேருந்து லஞ்ச் வாங்கும்போது இந்த கொடுக்குற டப்பாவையெல்லாம் தூக்கி போட வேண்டாம், அது இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சமைக்கும்போது சட்டுன்னு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் அரளிப்பூ வச்சுருக்கேன் சாமிக்காக. படத்துக்கு சாமி ஃபோட்டோவுக்கு கட்டி போட்டுக்கலாம், இல்லை கோயிலுக்கு போகும்போதும் கொண்டு போய்க்கலாம். அதுக்காக வீட்டில் இருக்கிற பூவெல்லாம் பொறித்து வச்சுருக்கேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 சொம்புலேயுமே நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். நான் டெய்லி வாங்குகிற பாலில் அந்த மஞ்சள் கலர் ஆடையை மட்டும் எடுத்து டெய்லி சேர்த்தி வச்சுருந்து அதே ஒரு நாள் கடாயில் போட்டு நானே வீட்டிலையே நெய் தயாரித்தது. பார்த்துக்குங்க, இந்த மூணுலேயுமே வீட்டில் தயாரித்த நெய் தான் நல்லாயிருக்கும். நான் பிரியாணி செய்யும்போதும் தோசை சுடும்போதும் நெய் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். பின்ன ஸ்கூலுக்கு டிஃபனுக்கு தக்காளி பிரியாணி, கொத்தமல்லி பிரியாணி, பருப்பு சாதம் இதெல்லாம் செய்யும்போது நெய் சேர்த்து செஞ்சு கொடுப்பேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெய் சேர்த்து சமைச்சாலே பக்கத்து வீடு வரைக்கும் மணக்குங்க. இதில் நான் தேங்காய் மூடி வச்சுருக்கேன். இந்த குட்டி டப்பாவில் நான் எலுமிச்சம்பழம் ஆஃப் எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். அப்போ இது வேஸ்ட்டாக போயிருமில்ல, அப்போ இந்த மாதிரி சின்ன டப்பாவில் போட்டு வச்சுட்டா அப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வாடி போகாது. இதில் இருக்கிற வாசம் மற்ற பிரிட்ஜுக்குள்ளே மற்ற பொருள்களில் இதாகாது. இதில் என்னென்னா நான் நன்னேரி வேறு போட்டு வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே பேடு ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த நன்னேரி வேரை டப்பாவில் போட்டு வச்சுட்டா நல்லா மணமாக இருக்கும். நம்ம எப்போ ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணுறோமோ அப்போவெல்லாம் அப்படியே நல்லா மணமாக இருக்குங்க. அதுக்காக தான். இந்த ரேக்கில் என்னென்னா நான் கடையிலேருந்து முட்டை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். வீட்டுக்காரரும் பசங்களும் கேட்கும்போது ஆம்லெட் போட்டு கொடுக்கறக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. Please subscribe.